வணக்கம் மாணவர்களே, இன்றைய வகுப்பில் ஒன்பதாம் வகுப்பு கணக்கு பாடத்தில் இயல் மூணு இயற்கணிதம் பார்க்க போகிறோம். இதில் பயிற்சி மூணில் பத்தில் வினாயன் ரெண்டில் இருக்கக்கூடிய முதல் கணக்குக்கான வரைபட தீர்வு பார்க்க போகிறோம். கணக்கு பாருங்கள். X plus y equal to ஏழு, x minus y equal to மூணு ஆகிய சமன்பாடுகளை வரைபட முறையில் தீர்க்க. முதல்ல கவனிங்க, இந்த கணக்கில் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். எக்ஸு ஒய் இவற்றினுடைய கெழுக்கள் எப்படி இருக்குது? ஒன்று இருக்குது. அதே மாதிரி ஒய்யினுடைய கெழு வந்து குறி மாறி இருக்கு. இந்த மாதிரி இருந்தால் நாம் இரண்டு முறைகளில் செய்யலாம். பொதுவாகவே ஒரு வரைபடத்தை குறிக்க ரெண்டு புள்ளிகள் போதும். ஸோ எக்ஸுக்கு ஜீரோ கொடுத்து ஒய் மதிப்பையும், ஒய்க்கு ஜீரோ கொடுத்து எக்ஸ் மதிப்பையும் செய்யலாம். இது ஒரு முறை. இன்னொரு முறையில் நாம் மிகை மதிப்புகளை மட்டுமே கொடுக்குறோம். மூணு புள்ளிகளை எடுத்துக்கிறோம். இரண்டு புள்ளிகள் போதுமே வரைபடம் வரைய. எதுக்கு சார் மூணாவது புள்ளினா, இன்னும் கொஞ்சம் அதை துல்லியமாக அந்த கோட்டை பார்க்குறதுக்காக ஒரு புள்ளி எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறது தப்பு இல்லை. ஸோ நம்ம இதை தான் செய்ய போகிறோம். இந்த கணக்கில் என்ன செய்கிறோன்னு பாருங்கள். முதல்ல x plus y equal to ஏழு, இது ஒரு கோடு. சரி, இந்த கருத்தை முதல்ல புரிஞ்சுங்க. ரெண்டு கோடுகள் வரைகிறோம். இதுக்கு ஒரு கோடு சமன்பாடு, அடுத்ததுக்கு ஒரு கோடு இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு சமன்பாடுக்கு ஒரு கோடு வரைகிறோம். இந்த இரண்டு கோடுகளும் வெட்டி கொள்ளக்கூடிய புள்ளி இருக்குல்ல, அதிலிருந்து பார்க்குறோம் அதனுடைய எக்ஸ் அச்சு தூரமும் ஒய் அச்சு தூரமும். அதுதான் நமக்கு தேவையான தீர்வு. இதுதான் நமக்கு ரொம்ப முக்கியமான கருத்து, நல்லா கவனிச்சுங்க. பாருங்கள், x plus y equal to ஏழு. அடுத்த ஸ்டெப்பில் நான் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். ஒய் is equal to ஏழு, இந்த ப்ளஸ் எக்ஸ் அங்கிட்டு போகல என்ன ஆகுது? Minus x. Sir வழக்கமாக எம்எக்ஸ் ப்ளஸ் சின்னு தானே எழுதுவோம், எழுதலை, அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த கணக்கில் என்ன செய்யலான்னு பார்ப்போம். இப்போ நம்ம வந்து எக்ஸுக்கு மதிப்பு கொடுக்க போகிறோம். அந்த மதிப்பு எப்படி இருக்கணும்னா ஏழை விட கம்மியாக இருக்கிறபடி பார்த்துங்க. சார் கூட இருந்தால் தப்பு இல்லையே, தப்பு இல்லை, ஆனால் மைனஸில் வரும், கழிக்கையில் தப்பு விட்டுறக்கூடாதுன்ட்டு. இந்த கணக்கை எவ்வளோ ஈஸியாக செய்ய முடியுமோ அவ்வளோ ஈஸியாக செய்யலாம். இப்போ பாருங்கள், முதல்ல நான் எக்ஸுக்கு என்ன கொடுக்குறேன்? ஜீரோ. அப்போ ஒய் என்ன ஆகுது? ஏழு மைனஸ் ஜீரோ, விட என்ன கிடைக்குது? ஏழு. அடுத்து நம்ம ஒன்று கொடுக்கலாம். நான் ஒன்று கொடுக்காம ரெண்டு கொடுக்குறேன். அப்போ என்ன ஆகுதுன்னு பாருங்கள். ஒய் is equal to ஏழு மைனஸ் ரெண்டு, விட என்ன கிடைக்குது? அஞ்சு. அதே மாதிரி அடுத்து எக்ஸுக்கு நாலு கொடுக்குறேன். ஒய் is equal to ஏழு மைனஸ் நாலு, விட என்ன கிடைக்குது? மூணு. சரி, ஒன்று ரெண்டு ஜீரோ ஒன்று ரெண்டு கொடுக்காம ஏன் ஜீரோ ரெண்டு நாலு கொடுத்துருக்குறோம்? இந்த புள்ளிகள் கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்கும், குறிக்கிறதுக்கும் அந்த கோடு வரைகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு இருந்தால் நம்ம செய்யலாம். இப்போ நம்ம என்ன செய்யணும்? அடுத்த ஸ்டெப்பு குறிக்க வேண்டிய புள்ளிகள். குறிக்க வேண்டிய புள்ளிகள் எழுதுவோமா? பாருங்கள், ஜீரோ கமா ஏழு, அடுத்தது ரெண்டு கமா அஞ்சு, நாலு கமா மூணு. இப்போ நம்ம முதல் கோட்டுக்கான கண்டுபிடிக்க வேண்டிய பகுதிகளை முடிச்சிட்டோம்.
இன்னொரு கோடு இருக்குது பாருங்கள், X minus Y equal to மூணு, அதை எழுதிக்கிறேன். இதில் கவனிங்களேன், வெறும் ஒய் இல்லை, மைனஸ் ஒய் இருக்குது. அதனால் சார் ஒரு சின்ன ட்ரிக் பண்ணுறேன். மைனஸ் ஒய்யை வச்சுக்கிட்டு மாற்றுறதுக்கு பதிலாக இந்த மைனஸ் ஒய்யை அங்கிட்டு கொண்டு போயிடுவோம், மூணு இந்த சைடு கொண்டு வந்துடுவோம். கொண்டு வந்துடுவோமா? அப்போ அந்த ப்ளஸ் மூணுங்கிட்டு வரையில் என்ன ஆகுது? மைனஸ் மூணு. அதே மாதிரி இந்த ஒய் என்ன ஆகுது பாருங்கள், இந்த ஒய் இந்த மைனஸ் ஒய் ஆனது இங்கிட்டு வரையில் ப்ளஸ் ஒய் ஆகிடுது. இந்த ப்ளஸ் மூணு ஆனது இங்கிட்டு வரையில் மைனஸ் மூணு. இந்த ஸ்டெப் நல்லா கவனிச்சிட்டிங்களா? ரைட்டு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இதை அப்படியே மாற்றி எழுதுறேன். இந்த ஒய்யை இடது பக்கமும் எக்ஸ் மைனஸ் மூணை வலது பக்கமும் எழுதலாம்ல. ஏ is equal to பினாலும் B is equal to ஏனாலும் ஒன்று தான். இந்த ஸ்டெப் நல்லா கவனிச்சிக்கிட்டீங்களா? Y is equal to X minus மூணு. இப்போ நாம் அதே மாதிரி தான் போன கணக்கில் செஞ்ச மாதிரி மதிப்பு கொடுக்க போகிறோம். இங்கே மைனஸ் மூணுன்னு இருக்கிறதுனால எக்ஸுக்கு மூணு கொடுக்கலாம், அல்லது அதை விட பெரிய நம்பர் கொடுக்கலாம். கொடுத்து பார்ப்போமா? முதல்ல நான் எக்ஸுக்கு மூணு கொடுக்குறேன், என்ன ஆகுதுன்னு பாருங்கள். ஒய் is equal to மூணு மைனஸ் மூணு, விட என்னது? ஜீரோ. அடுத்தது எக்ஸுக்கு நான் என்ன கொடுக்குறேன்? நாலு கொடுக்குறேன். இப்போ ஒய் என்ன ஆகுது பாருங்கள், நாலு மைனஸ் மூணு, விட என்னது? ஒன்று. அடுத்தாப்புல எக்ஸுக்கு என்ன கொடுக்குறேன்? அஞ்சு கொடுக்குறேன். ஒய்க்கு மதிப்பு என்ன ஆகுது? அஞ்சு மைனஸ் மூணு, விட என்ன கிடைக்குது? ரெண்டு. சார் நான் நீங்கள் கொடுத்த நம்பர் தான் கொடுக்கணுமா? இல்லை, நீங்களும் வேறு ஏதாவது நம்பர் கொடுக்கலாம். மூணு, அஞ்சு, ஏழு. நம்ம எவ்வளவு சுருக்கமாக கொடுக்குறோமோ அந்த புள்ளிகள் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கோ கோடு குறிக்கக்கூடிய தன்மையும் அமையும். இப்போ பாருங்கள், குறிக்க வேண்டிய புள்ளிகள் நான் எழுதுகிறேன். மூணு கமா ஜீரோ, நாலு கமா ஒன்று, அஞ்சு கமா ரெண்டு. ரைட். இப்போ இரண்டு குறிக்க வேண்டிய புள்ளிகள் கிடச்சாச்சு, முதல் கோட்டுக்கும் இரண்டாவது கோட்டுக்கும். இப்போ நம்ம வரைபடம் வரைய போகிறோம். முதல்ல வரைபடத்தாள் வச்சுக்குவோம். இப்போ அந்த குறிக்க வேண்டிய புள்ளிகளை நான் திரும்ப எழுதிக்கிறேன். நீங்கள் இன்னொரு தடவை எழுத வேண்டாம், ஏற்கனவே நம்ம நோட்டில் எழுதியிருக்கோம். அந்த படம் வரைகிறதுக்காக இங்கே எடுத்து எழுதிக்கிறேன். இப்போ இந்த முதல் செட்டு புள்ளிகளை குறிப்போமா? என்னெல்லாம் இருக்குதுன்னு பாருங்கள். ஜீரோ கமா ஏழு, ரெண்டு கமா அஞ்சு, நாலு கமா மூணு இல்லையா? அதை குறிக்க போகிறோம். அப்போ முதல்ல நம்ம என்ன பண்ணணும்? அச்சு வரைஞ்சிக்கிறோம் இல்லையா? எக்ஸ் அச்சு ஒய் அச்சு போட்டுக்கிட்டோம். அதில் அளவு திட்டமும் எழுதிருவோம். ஒரு சென்டிமீட்டர் ஒரு அலகு, ஒய் அச்சில் ஒரு சென்டிமீட்டர் ஒரு அலகு. ரைட்டு. இப்போ புள்ளிகள் முதல் செட்டு புள்ளிகளை குறிப்போமா? முதல் கோட்டுக்கான புள்ளிகளை குறிச்சிடுறோம். ஜீரோ கமா ஏழு, ரெண்டு கமா அஞ்சு, நாலு கமா ஒன்று. இப்போ அடுத்த ஸ்டெப் என்ன செய்யணும்? இந்த மூணு புள்ளிகளையும் சேர்த்து நம்ம என்ன பண்ணிடுறோம்? ஒரு கோடு வரைகிறோம். வரைஞ்சாச்சு. வரைஞ்சிட்டு அதுக்கு பேரும் கொடுத்துட்றோம், X plus Y equal to ஏழு. இப்போ அடுத்து ரெண்டாவது செட்டு புள்ளிகளை குறிக்க போகிறோம். இதே மாதிரி ரெண்டாவது செட்டு புள்ளிகள்லாம் குறிச்சாச்சான்னு பாருங்கள். குறிச்சாச்சு. இப்போ இதே மாதிரி ஸ்கேலை வச்சு இந்த மூன்று புள்ளிகளையும் இணைச்சிடுறோம். இணைச்சிட்டு அதுக்கு ஒரு பேர் கொடுத்துட்றோம், X minus Y equal to மூணு.
சரி, இப்போ இந்த இரண்டு கோடுகளும் வெட்டி கொள்கிற புள்ளி உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். எங்கே இருக்குதுன்னு பாருங்கள். இந்த இடத்துல இருக்குதா? இதுதான் நம்ம ரெண்டு கோடுகளும் வெட்டிக்கிற புள்ளி. இப்போ இந்த வெட்டிக்கிற புள்ளியினுடைய இருந்து எக்ஸ் அச்சுக்கு டாட்டட் லைன்ஸ் போடுங்க. அதே மாதிரி ஒய் அச்சுக்கு ஒரு டாட்டட் லைன்ஸ், அவ்வளோதான். இப்போ இதுதான் நமக்கான வரைபட தீர்வு. இப்போ இந்த வரைபட தீர்வை நம்ம இங்கே எடுத்து தனியாக எழுத போகிறோம். வரைபட தீர்வில் என்ன எழுதுகிறோம் பாருங்கள். எக்ஸ் is equal to அஞ்சு, ஒய் is equal to ரெண்டு, அவ்வளோதான். இப்போ இன்னொன்று நம்ம ஸ்டெப்பு செய்கிறோம். இது கட்டாயம் இல்லை, ஆனாலும் நம்ம விடையை சரி பார்க்குறதுக்காக செய்கிறோம். சரிபார்த்தல். இந்த என்ன செய்யணும், நமக்கு கொடுத்துருக்கிற சமன்பாட்டில் போட்டால் இடதுகை பக்கத்தில் போடையில் வலதுகை பக்கமும் அதே ஆன்சர் வருதான்னு பார்க்கணும். பாருங்கள், x plus y equal to ஏழு, எக்ஸுக்கு பதிலாக அஞ்சு போடுறேன், ஒய்க்கு பதிலாக ரெண்டு போடுறேன். அஞ்சு ரெண்டும் ஏழு, ரெண்டு சரியாயிடுச்சா? அப்போ இந்த சமன்பாடு நிறைவு பெறுகிறது. அப்போ நம்ம கண்டுபிடிச்சதில் ரைட்டு. இன்னொன்று இருக்குல்ல, அதிலையும் போட்டு பார்த்துடணும். X minus y equal to அஞ்சு மைனஸ் ரெண்டு is equal to மூணு, அவ்வளோதான். ரொம்ப ஒரு எளிமையான கணக்கு, நல்லா பயிற்சி செய்யுங்க. இப்போ இன்னொரு முறை சொன்னேன்ல, அந்த முறையை நான் இங்கே விளக்கியிருக்கேன் பாருங்கள். இதில் வேற ஒன்றும் இல்லை, எக்ஸுக்கு ஜீரோ கொடுக்கையில் ஒய் மதிப்பு என்ன அப்படிங்கிறத பார்க்குறோம், ஒய்க்கு ஜீரோ கொடுக்கையில் எக்ஸ் மதிப்பு என்னங்கிறத பார்க்கணும். ஆனால் இதில் அந்த குறிக்க வேண்டிய புள்ளிகள் எழுதையில் கவனமாக இருக்கணும். எக்ஸுக்கு ஜீரோ ஒய்க்கு ஏழு கரெக்டாக எழுதிருவீங்க. ஆனால் ஒய்க்கு கொடுக்கையில் முதல்ல எக்ஸ் கிடைக்குது இல்லையா, அதை ஃபஸ்ட்டு எழுதிட்டு அப்புறம் ரெண்டாவது எழுதணும். ஆனால் நம்ம எல்லோரும் திரும்பியும் ஜீரோ கமா ஏழுன்னு எழுதுகிற மாதிரி எழுதிடுவோம். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிறணும். அதே மாதிரி இதில் இன்னொரு கவனமாக இருக்க வேண்டியது, இந்த x minus y equal to மூணு இருக்கு இல்லையா, இதை போட்டுக்குவோம். இது அந்த இடத்துல ஒய்க்கு மேலே பாருங்கள், மைனஸ் ஒய் தான் ஈக்குவல் டு மூணுன்னு வரும். அப்போ ஒய்யினுடைய மதிப்பு என்னவாக இருக்கும்? இந்த இடத்துல கவனிச்சிங்களா, மைனஸ் மூணுன்னு மாறுது. இதை நீங்கள் இந்த இடத்துல தப்பு விட்டுறக்கூடாது. இந்த முறையிலையும் செய்யலாம். எடுத்துக்காட்டு, முதல் எடுத்துக்காட்டு புஸ்தகத்தில் இந்த மாடலை தான் செஞ்சு காமிச்சிருக்காங்க. இப்போ ஒய்க்கு ஜீரோ போடையில் எக்ஸுக்கு நமக்கு என்ன மதிப்பு கிடைக்குது, மூணு. அப்போ ஜீரோ கமா மைனஸ் மூணு, மூணு கமா ஜீரோ. இந்த ரெண்டு புள்ளிகளை குறித்து ஒரு கோடு, இந்த ரெண்டு புள்ளிகளை குறித்து கோடு, அதே கோடு தான் வரும், புள்ளிகள் மட்டும் நமக்கு குறைவாக இருக்கும். இந்த முறையிலையும் முயற்சி பண்ணி பாருங்கள். வாழ்த்துக்கள்.